Aalayam Selvome Naam அன்பர்களுக்கு வணக்கம். மகாசிவராத்திரி இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி வருது. உலகமே போற்றக்கூடிய பெரும் விழா இது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இந்த பதிவில் மகாசிவராத்திரி எப்படி உருவானது, அதோட பெருமை என்ன, பலன்கள் என்ன, அன்னைக்கு எத்தனை கால பூஜை நடக்கும், என்னென்ன பண்ணுவாங்க, நம்ம எப்படி பலன் பெறலாம், எல்லாத்த பற்றியும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் உலக பிரளயம் ஆனபொழுது அதிலிருந்து உயிரினங்கள் சிவபெருமானிடத்தில் ஒடுங்கின. இதனால் அண்ட பிரம்மாண்ட உலகம் செயலற்று போனது. கருணையே உருவான அம்பிகை மீண்டும் அண்ட பிரம்மாண்ட உலகம் மீண்டும் இயங்குவதற்கு உயிரினங்கள் மீண்டும் செயல்பாட்டில் ஈடுபட கடுமையான இடைவிடாத தவம் செய்தார். அப்பொழுது சிவபெருமான் உயிர்களை மீண்டும் உண்டாக செய்து உயிர்களை படைத்தருளினார். உலகம் மீண்டும் செயல்பட தொடங்கியது. சிவனிடம் அம்பிகை விரதம் இருந்து வழிபட்ட காலம். உயிர்களுக்கும் இந்த மகா சிவராத்திரி காலத்தில் விரதம் இருந்து வழிபடும் முறையை கடைபிடிக்க வேண்டும். அப்படி மகா சிவராத்திரி விரத வழிபாடு முறையை கடைபிடிப்பவர்களுக்கு எல்லா நலன்களும் பெற்று முக்தி அடைய வேண்டும் என அம்பிகை வேண்டிக் கொண்டார். அதைத் தொடர்ந்து நந்தியம் பெருமார் சனாகதி முனிவர் சிவராத்திரி விரதம் இருந்து விருப்பம் நிறைவேற்ற பெற்றதாக புராண கதைகள் கூறுகின்றன. சிவராத்திரி தினத்தில் விரதம் இருந்து என்னென்ன பலன் பெற்றாங்கன்றத சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. படைப்பு தொழிலை முதன் முதலாக பிரம்மன் தொடங்கினார். மகாவிஷ்ணு, முருகப்பெருமான், மகாலட்சுமி ஆகியோர் ஈசனின் திருவருளை பெற்றார்கள். இந்திரன் தேவலோகத்தின் அதிபரானார். குபேரன் செல்வத்தின் அதிபரானார். சிவராத்திரி விரதம் இப்படி இருந்தால் ஈசனோட திருவடி நிழலில் நமக்கு இடம் கிடைக்கும். சிவபெருமானின் இடப்பாகத்தை பார்வதி பெற்றார். அர்ஜுனன் தவமிருந்து தன் சகோதரர்களை மீட்க பாசுபத அஸ்திரம் பெற்றார். திண்ணன் எனும் சாதாரண வேடன் தன் சிவபக்தியால் சிவனுக்கு தன் கண்களை கொடுத்த கண்ணப்ப நாயனாரானார். மார்க்கண்டேயன் உயிரை எடுக்க வந்த யமனை சிவபெருமான் தன் காலால் உதைத்தார். பிரம்மனும் விஷ்ணுவும் சிவபெருமானின் அடிமுடியை தேடினார்கள். சிவபெருமானோட காலை கெட்டியமாக பிடிச்சிக்கணுங்க. சிவன் நமக்கு எல்லாத்துக்கும் வழிகாட்டுவார். சிவராத்திரிக்கு பல கதைகள் உண்டு. அதில் இந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கதை பல பேருக்கு தெரியாது, நான் சொல்கிறேன் கேளுங்க. சாபத்தின் காரணமாக ஆதிசேஷன், ராகு, கேது உள்ளிட்ட நாகங்கள் தங்களின் சக்தியை இழந்தது. அவர்களின் சக்தியை மீண்டும் பெற சிவபெருமானை சரணடைந்தார்கள். அப்பொழுது சிவராத்திரி அன்று பூலோகத்திற்கு சென்று 4 சிவத்தலங்களில் வழிபட கூறினார்கள். இதையடுத்து ராகு, கேது, ஆதிசேஷன், வாசுகி, அந்தணன், தட்சன், சங்கபாலன், கார்கோடகன், குளிகன், மகாபத்மன், பத்மன் என நாகங்கள் உலகிற்கு வந்தன.
அப்பொழுது சிவராத்திரியின் முதல் கால பூஜையை கும்பகோணத்தில் உள்ள நாகேஸ்வரர் கோயில்லையும், இரண்டாம் கால பூஜையை தஞ்சாவூர் அதாவது திருநாகேஸ்வரம் நாகநாதர் ஆலயத்திலும், மூன்றாவது கால பூஜை திருவாரூரில் அமைந்துள்ள திருப்பாம்பரம் சேஷபுரீஸ்வரர் ஆலயத்திலும், நான்காம் கால பூஜை நாகப்பட்டினம் நாகூரில் அமைந்துள்ள நாகநாதர் ஆலயத்திலும் வழிபாடு செய்தால் விமோச்சனம் கிடைக்கும் என்று கூறினார்கள். அதுபோலவே இவர்களும் செய்தார்கள். நாமும் இந்த ஆலயங்களில் சிவராத்திரி தினத்தில் வழிபட்டால் இழந்த செல்வங்களையும் எப்பேற்பட்ட வாழ்க்கையை ஆசைப்படுறோமோ அந்த வாழ்க்கையையும் எல்லா சாபங்களையும் நீங்க பெற்று தொழில் வியாபாரம் முன்னேற்றம், குடும்ப ஐஸ்வர்யம் அத்தனையும் கிடைக்கும். இப்போ வீட்டு பக்கத்துலலாம் அந்த சிவராத்திரி அன்னைக்கு நிறைய பேர் வந்து டூர் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த நைட் வந்து நம்ம தூங்காமல் 4 கால பூஜையும் பார்த்தோம்னா நமக்கு சகல நன்மைகள் உண்டாகும். மனசில் என்ன காரியங்களை நினச்சிட்டு போய் நம்ம இந்த 4 கால பூஜையும் பார்க்குறோமோ நமக்கு அதுக்கு உண்டான தடைகள் நீங்கி நல்லது நடக்கும். திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் வியாபார முன்னேற்றம், குடும்ப ஐஸ்வர்யம், எல்லா சொத்தை விட பெரிய சொத்து ஆரோக்கியந்தாங்க, தேக ஆரோக்கியம். இது அத்தனையும் சிவராத்திரிக்கு விரதம் இருந்து நம்ம 4 கால பூஜையும் பார்த்தோன்னா நமக்கு நல்லதே நடக்குங்க. அதனால தான் எல்லாரும் இந்த மாதிரி நிறைய கோயில்களை அன்றைக்கி விசிட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்போ இந்த மாதிரி வீட்டு பக்கத்தில் யாராவது நிறைய பேர் சேர்ந்து டூர் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அன்றைக்கி ஒரு நாளைக்கு நைட்டு கண் முழிச்சு நிறைய சிவன் கோயில் பார்க்கணுனுக்கு. நமக்கு இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிவாலய ஓட்டம்னு சிவராத்திரிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். வாய்ப்பு இருக்கவங்க சிவாலயம் ஓட்டம் போவாங்க. எல்லாரும் அந்த 12 கோயிலை அந்த ஒரு நாள் ராத்திரியில் ஓடியே போவாங்க. நிறைய பேர் வேன் எடுத்து அப்படியும் போவாங்க. வாய்ப்பு இருக்கவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மாதந்தோறும் வரும் சிவராத்திரிக்கே அத்தனை மகிமை இருக்கும்போது வருஷத்தில் ஒரு வாட்டி வர மகா சிவராத்திரிக்கு ரொம்ப ரொம்ப பலன்கள் கிடைக்கும். நம்ம சிவபெருமானை மனசில் நிறுத்தி நம்ம அறிந்தும் அறியாமலும் நமக்கே தெரியாமல் நிறைய பாவங்கள் நடக்கும். ஆனால் எந்த பாவத்தோட வினையும் நமக்கு நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுத்துடக்கூடாது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கணும். நன்றி, வணக்கம்.